மனோஜ் பணத்தை ஏமாத்திட்டு போனீங்களா? மனோஜ் பார்த்துட்டு துரத்திக்கிட்டே போறாங்க. டேய் நில்லுடா நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் துரத்திக்கிட்டே போகுது. ரோட்ல வண்டி வந்து கூட பார்க்காம மனோஜ் துரத்திட்டு ஓடிட்டு இருக்கும்போது ஒரு லாரி வந்து மனோஜை இடிச்சு தள்ளி விட்டுருது. மனோஜை கூட்டிட்டு போய் ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. ரோகிணி எங்க அத்தைக்கு கால் பண்றாங்க. ஐயோ ஆன்ட்டி, மனோஜுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க ரோகிணி. ஐயோ கடவுளே, எப்படி மனோஜ் உனக்கு மட்டும் இப்படி ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழுந்துக்கிட்டே போறாங்க. மனோஜுக்கு வந்து கண் பார்வை போயிடுச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால மனோஜ் ரொம்ப வருத்தப்படுறாங்க. யார் ரோகிணி, இனிமேட்டுக்கு மத்தவங்க ஹெல்ப் இல்லாம என்னால வேலையுமே செய்ய முடியாது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஃபீல் பண்றாங்க. ஐயோ மனோஜ், அப்படிலாம் எதுவும் சொல்லாத, உனக்காக நான் இருக்கிற மனோஜ், நீ அப்படிலாம் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. உனக்காக நான் எப்பவுமே இருப்பேன் அப்படின்னு ரோகிணி சொல்லுது. விஜயாவும் மனோஜ் பார்க்க போயிட்டாங்க. ஏன்டா மனோஜ் பார்த்து போக மாட்டியா மனோஜ், உண்மையில தானே நான் அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறேன், உனக்கு மட்டும் ஏன் மனோஜ் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி விஜயா அழுகுறாங்க.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.